வணக்கம். Kanakadhara sthoram sloagam 11-12. ஸ்ருத்யை நமோஸ்து சுபகர்ம பலஸ்ருத்யை ரத்யை நமோஸ்து ரமணீய குணார்ணவாயை சக்தியை நமோஸ்து சதபத்ர நிகேதனாயை புஷ்ட்யை நமோஸ்து புருஷோத்தம வல்லபாயை நமோஸ்து நாளீகல நிபானனாயை நமோஸ்து துத்தோததி ஜன்மபூம்யை நமோஸ்து சோமாமிருத சோதராயை நமோஸ்து நாராயண வல்லபாயை. கனகதாரா ஸ்தோத்திரத்தை டெய்லி நம்ம பாராயணம் பண்ணும்போது அவங்கவுங்களுக்கு டெய்லி இப்போ வேலைக்கு போகிறவங்க கூட பண்ணலாம். 10 நிமிஷம் நம்ம எல்லாம் ரெடி, இப்போ பூஜை சாமான்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, 10 நிமிஷம் கூட ஆகாது. விளக்கேற்றிட்டு நம்ம அந்த ஸ்லோகம் சொல்கிறதுக்கு தான். ஸோ ஃபுல்லாக 21 ஸ்லோகம் சொல்லவுமே உங்களுக்கு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. ஸோ அதே போதும் நமக்கு இப்போ டெய்லி நித்திய பூஜை அப்படின்னு செய்கிறது. இதோட வந்து 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் ஆகும். பிள்ளையார் சுழி போட்டு அதோட கோலம் ஒன்று போட்டு அதுக்கு ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்லணும். அதை வந்து இன்னொரு வீடியோஸில் நான் சொல்கிறேன். பட் நான் இன்றைக்கி போட்டிருக்கிற வீடியோ கிளிப்பிங் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். 21 பிள்ளையார் சுழி மாதிரி போட்டு அதை வந்து பிள்ளையாருக்கான ஸ்லோகம் 11 நாமாவளி இருக்கும். அந்த நாமாவளி சொல்லி பூஜை பண்ணால் இது நம்ம ஆத்ம திருப்தி.